எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்காய் வச்சு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கிரேவி எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவியை நம்ம இட்லி, தோசை, சப்பாத்திக்குமே தொட்டுட்டு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக வேறு லெவலில் இருக்கும். நார்மலாக நம்ம வீட்டில் முருங்கைக்காய் அப்படின்னாவே முருங்கைக்காய் சாம்பார், முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு அந்த மாதிரி தான் வைப்போம். இனிமேல் இந்த கிரேவி மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த கிரேவி எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு கொத்து கருவேப்பிலையை இந்த மாதிரி கழுவிட்டு இந்த மாதிரி கையிலே பிச்சு போட்டிங்கன்னா அதோட ஸ்மெல், அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சில்லி பவுடர் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நான் வந்து ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஆயிலை ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட நம்ம ஒரு மசாலா சேர்க்க போகிறோம். இந்த மசாலா தான் இதுக்கு டேஸ்ட் ரொம்பவே தரும். இதில் என்னென்ன சேர்த்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், சோம்பு, தேங்காய் தான் சேர்த்துருக்கோம். மிளகு வந்து half table spoon, half spoon அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கால் மூடி அளவுக்கு தேங்காய். இது கூட நீங்கள் வரமிளகாவுமே வச்சு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு இந்த ஸ்டேஜில் சேர்த்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா all in one gravy already ready பண்ணி ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் ரொம்பவே டைம் சேவிங்காக இருக்கும். நம்ம வந்து எந்த ரெசிபி பண்ணாலும் ரொம்பவே டைம் எடுக்காது, ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த கிரேவி உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக எப்படி வந்து கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி வதக்கி அது கூடவே மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் அதையும் போட்டு வதக்கிட்டு இந்த நம்ம சொன்ன மசாலா மிளகு, சீரகம், தேங்காய், சோம்பு வச்சு அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இந்த ஆல் இன் ஒன் கிரேவி இருந்தனால நம்ம வெங்காயம் தக்காளி சேர்க்காம இந்த ஆல் இன் ஒன் கிரேவியோட பேஸ்ட்டை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டோம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துட்டு எல்லாத்தையுமே வந்து பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுடலாம். அந்த தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த முருங்கைக்காவை சேர்த்துடலாம். இதில் நம்ம எவ்வளோ முருங்கைக்காய் போடுறோமோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த காய் வந்து அந்த தண்ணியில் வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு கிரேவி பதத்தில் கிடைக்கிறதுக்குமே நல்லாயிருக்கும். அதனால் முருங்கைக்காய் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாவே முருங்கைக்காய் வந்து வெந்துட்டுருக்கும். இதை வந்து நீங்கள் விசில் விடுறதை விட இந்த மாதிரி தனியாக வேக விடுறது தான் நல்லது. நீங்கள் நினைக்கலாம் குக்கரில் வச்சு விசில் விட்டிங்க அப்படின்னா அந்த முருங்கைக்காய் பார்த்திங்கன்னா எல்லாம் தனித்தனியாக கலண்டு வந்துடும். அது சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி நல்லா இருக்காது. உங்களுக்கு ஓரளவுக்கு இந்த முருங்கைக்காய் வந்து முழுசு முழுசாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் முருங்கைக்காய் வேகிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு நம்ம திரும்ப திரும்ப கிளறி கொடுத்துட்டு வேக வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு.
இதில் உங்களுக்கு எந்த ஸ்டேஜுக்கு கிரேவி வேணுமோ அந்த மாதிரி வச்சுக்கலாம். இது வந்து ரசம் சாதத்துக்கு பார்த்திங்கன்னா இந்த முருங்கைக்காய் கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னாலும் நீங்கள் ஒயிட் ரைஸ் மட்டுமே வச்சு இந்த முருங்கைக்காய் போட்டு சாப்பிடலாம். இதில் போட்டிருக்க அந்த மசாலா தான் ஹைலைட்டு. அதோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இப்போ நீங்கள் ரசத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா இதை நல்லாவே இன்னும் ட்ரையாகவே நம்ம நல்லா வதக்கி கொடுத்துடலாம். சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நல்லா கிரேவி பதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த மசாலா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க.
அதுக்கு முன்னாடி
நீங்கள் இன்னும் நம்ம ராசி டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிடுங்க. இந்த கிரேவியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத என்னோட கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யார் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.